அதை நீ அவமானப்படுத்தி நீ பெரிய ஆளாகணுன்றதுக்காக இந்து மதத்தை கேவலப்படுத்தி அப்படி வயிறு பொழைக்கிறதுக்கு நீ வேற பொழப்பும் பொழைக்கலாம்ல. உனக்கு நாத்தியம் பேசி நீ சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாம இப்படி மானங்கட்டதனமா பாட்டு பாடித்தான் நீ சம்பாதிக்கணும்ன்றதுதான் உன் பொழப்பு. உன் வயிற்று வழக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு. ஆனா அதுக்காக வந்து இந்து மதத்தை எப்படி இழிவுபடுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இசைவாணி, இப்ப நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து நான் வர்றேன், அண்ணனை கூப்பிட்டு நீ ஹால்ல உட்கார வைக்கலாம், உன் வீட்டு பூச்சரமுக்கு கூட்டு போலாம், உன் வீட்டுல இருக்க கிச்சனுக்கு கூட்டு போலாம், உன் வீட்டு பெட்ரூம்குள்ள நீ கூட்டு போயாப்பா. நம்ம இந்து மதத்தை கேள்வி கேட்டாலோ அதை கொச்சப்படுத்தினாலோ இல்ல அசிங்கப்படுத்தினாலோ அதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இந்து மதத்தை நம்ம எப்படி வேணாலும் பேசினாலும் நம்ம நேமாயிரலாம், இல்ல நம்மளுடைய வளர்ச்சி ஒரு முக்கிய பங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சாமியினுடைய கொள்கையில மதிக்க கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை கொண்ட இயக்கம் தானே திக இயக்கம்.
தாடிக்காரன் பேத்தி அப்படின்லாம் வருது.
தாடிக்காரன் பேத்துன்றதே இது. ஏன் அந்த தாடிக்காரர் யாருன்னு பேரை சொல்ல வேண்டியதானே? காணாப்பாட்டுல அந்த வார்த்தை வர இல்லையா? ஏனென்றால் மக்கள் மனதை புண்படுத்தும் செயலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செயலுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக இந்த திராவிட அரசு செயல்படுகிறது. இந்த பொண்ணு பாடுனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 ஆண்டுக்கு முன்புன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு. ஆனா இப்ப ட்ரெண்டிங்ல வர்றது வந்து காரணம் என்னன்னா இந்த பாரஞ்சித்தோடைய வேலைகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் PMT பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தின் மாநில செயலாளர் திரு தங்க விருமன் அவங்க வந்திருக்காங்க.
எம்டி
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கே.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay sir. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு பாத்தீங்கன்னா இசைவாணி, கானா பாடகி இசைவாணி I am sorry ஐயப்பான்ற பாடல் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து ஐயப்ப பக்தர்கள் இன்னைக்கு சீசனு, அதாவது ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து மாலையிட்டு அவங்க இந்த சீசன்ல இந்த பாடல் வந்திருக்கு பாத்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் எந்த அளவுக்கு அவங்க மனது பாதிக்கப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நிகழ்வா சார் தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டுல இப்ப இது ஆரோக்கியமான நிகழ்வான்றது இது ஆபத்தான நிகழ்வு தான். அது எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? அதாவது ஒரு மதத்தை புண்படுத்தும் விதமா மாலை அணிவிந்து மரியாதை செலுத்தி அவர்கள் வந்து விரதம் இருந்து தங்களுடைய நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்ணுவதற்காக அந்த ஐயப்பனுடைய இடத்திற்கு சென்று ஒரு பயபக்தியோடு அந்த நிகழ்வுகள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வை வந்து இசைவாணி என்ற ஒரு காணா பாடக பெண் வந்து இழிவுபடுத்தும் விதமான ஒரு பாடல், சர்ச்சைக்குரிய பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடல் வந்து எவ்வளவு பேருடைய மனதை காயப்படுத்தியிருக்கு. ஒரு இந்து மதத்தை, ஒரு மதச்சார்பற்ற ஒரு தமிழகத்துல எல்லா மதமும் சம்மதம்னு வாழக்கூடிய இந்த தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தமிழ், அதாவது நம்ம இந்து மதத்தை கேள்வி கேட்டாலோ அதை கொச்சப்படுத்தினாலோ இல்ல அசிங்கப்படுத்தினாலோ அதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இந்து மதத்தை நம்ம எப்படி வேணாலும் பேசினாலும் நம்ம நேமாயிரலாம், இல்ல நம்மளுடைய வளர்ச்சி ஒரு முக்கிய பங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பா இந்த இந்து மதத்தை தாக்குறதே எல்லாருடைய வேலையாவே இருக்கு.
இப்ப வந்து சார், இப்ப இசைவாணி இருக்காங்க இல்லையா, இசைவாணி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வகையில ஒரு பாட்டை பாடி அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த ஒரு சூழல் அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து குரல் கொடுத்த வரையில இசைவாணிக்கு ஆதரவா பாத்தீங்கன்னா இப்ப இந்த பெரியாரிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இசைவாணி மிரட்டப்படுகிறார், நாமெல்லாம் இசைவாணிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு களத்துல இறங்கியிருக்காங்க.
ஆமா,
அதாவது இதே மாதிரி பெரியாரிஸ்ட் எல்லாம் பிறர், அதாவது மத்த மதங்களை இழிவுபடுத்தும் போது இப்படி நிப்பாங்களா?
அது எப்படி நிப்பாங்க? அவங்களுக்கு வந்து இந்து மதத்தை எதிர்க்க வேணாம், சாமியினுடைய கொள்கையில மதிக்க கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை கொண்ட இயக்கம் தானே தீகா இயக்கம். அதனால வந்து அந்த தீகா இயக்கத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய பெண் தான் அந்த இசைவாணின்ற கானாப்பாடா பெண்.
இல்ல தாடிக்காரன் பேத்தி அப்படின்லாம் வருது அந்த
தாடிக்காரன் பேத்தின்றது இது ஏன் அந்த தாடிக்காரர் யாருன்னு பேரை சொல்ல வேண்டியதானே? கானாப்பாட்டுல அந்த வார்த்தை வர இல்லையா? பெரியார் பேத்தின்றது உங்களுக்கு வராதா? அதாவது என்னன்னா, இந்த பாடல் மூலியமா நீங்க என்ன அடைஞ்சிட்டீங்க? மதத்தை புண்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன இது? அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு வந்து யாரும் பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லல. 11 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குழந்தைகள் வந்து செல்லலாம். 55 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய முதியவர்கள் பெண்கள் செல்லலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் செல்லக்கூடாது. அங்க வந்து ஒரு சுத்தபத்தமா கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறை ஆதி காலத்துல இருந்து இருக்கு. இதுல தமிழகத்துல எத்தனையோ கோயில்ல நம்ம கிராமங்கள்ல இருக்கும். கருப்பணசாமி கோயில்ல வந்து ஆண்கள் வாயை கட்டி கண்ணை கட்டி சமைச்சு சாப்பிடக்கூடிய இடத்துக்கு பெண்கள் 2 நாளைக்கு அந்த கோயில் பக்கம் கூட போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட கோயில் எல்லாம் இருக்க மோசம். ஆனா அங்க இருக்க பெண்கள் அவங்கள வந்து ஏன் எங்களை உள்ள விடலன்னு கேட்டாங்களா? அவங்களுக்கு அந்த அது அடுத்த நாள் வந்து சாமி கும்பிடுறாங்கல்ல. எத்தனையோ கோயில்ல ஆண்கள் சட்டையில கழட்டிட்டு, நம்ம கேரளாவில சட்டை கழட்டிட்டு போறோம். பெண்களுக்கு யாராச்சும் அந்த தடை இது கொடுத்துருக்காங்களா? அந்த தடை விதிக்கலையில அவங்க முறைப்படி அனுப்புறாங்கல்ல.
ஆமா.
இதே நம்ம கன்னியாகுமரியில பகவதி அம்மன் கோயில்ல ஆண்கள் சட்டை பணின்னு எல்லாத்தையும் கழட்டிட்டு வேஷ்டியோட ஒரு வேஷ்டியோட தானே போறோம். அங்க அந்த இது இருக்குல்ல. நாங்க ஆண்கள் ஏன் கலத்த சொல்றீங்கன்னு கேட்டிருக்கா? ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. அப்படி இருக்கும் போது அதை மதிச்சு நடக்கணும்ன்றதை இந்து மதத்தினுடைய தர்மம். அதை நீ அவமானப்படுத்தி நீ பெரிய ஆளாகணுன்றதுக்காக இந்து மதத்தை கேவலப்படுத்தி அப்படி வயிறு பொழைக்கிறதுக்கு நீ வேற பொழப்பும் பொழைக்கலாம்ல.
இது இப்ப பாத்தீங்கன்னா இது அந்த எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு, அதாவது எதிர்ப்பு தெரிவிச்ச வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியை சேர்ந்த வணக்கம்டா மாப்பிள்ளை வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போய் தாக்கியிருக்காங்க.
ஏப்பா
இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறை இல்லையா சார்?
கண்டிப்பான வன்முறை. அதை வந்து இசைவாணியுடைய பாட்டுக்கு அவரு பேசினதுக்காக அவங்க தாக்கல. அதாவது திருமாவளவன் வந்து பழனிக்கு போறாரு. பழனியில போய் முருகன் ராஜ அலங்காரத்துல இருக்காரு, விநாயகர் வந்து அலங்காரம் இல்லாம கோணமானலா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய பேட்டியை அவர் கொடுத்துறாரு. இதை அவர் எடுத்து வச்சு நம்ம தேனியில் இருக்கக்கூடிய வணக்கம் மாப்பிள்ளை அருண்குமார் வந்து ஒரு இது சொல்றாரு, எல்லா கடவுளும் ஒண்ணுதாங்கய்யா, எல்லா சாமியும் நம்ம ஒரே மாதிரி தான் கும்பிடணும், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறை வழிபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்னதை வந்து இந்த நிர்வாகிகள் வந்து தேனியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவரை வந்து தாக்க, ஆமா விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து தாக்கியிருக்காங்க.
விடுதலை சிறுத்தை கட்சிகள் நிர்வாகிகள்.
தாக்க மோசம் அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அவரை வந்து மருத்துவமனையில கொண்டு சேர்த்ததுல வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தேனியில மணி இருக்காரு. அவரும் மற்ற நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்துதான் அவர் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருக்காங்க. என்ன எதுக்கு வன்முறை? அவர் பேசுனது நியாயமா தப்பான்றதை அனலைஸ் பண்ண முடியாதா உங்களால? அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? சாமி எப்படி இருந்தன்னா வழிபடக்கூடிய உங்களுடைய மனது சரியாக இருந்தால் எல்லா தெய்வமும் கண்ணுக்கு ஒன்னாதான் தெரியும்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தாடிக்காரன் பேத்தின்னு சொல்றாங்க இசைவாணி அந்த பாடல்ல. பெரியார் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு கொள்கையை ஏத்துக்கிட்டு வர்றாரு. அப்ப இவங்களுக்கு என்ன சார் ஐயப்பன் கோயில்ல வேலை? ஐயப்பன் கோயில்ல யாரு போயிட்டு போறாங்க? இவங்களுக்கு என்ன வேலை?
அதாவது என்னன்னா ஒரு சில எதிர்ப்பாளர்களை மனசு திருப்திப்படுத்தணும். இப்ப நான் இசைவாணியை கேட்கிறேன், இசைவாணி இப்ப நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து நான் வர்றேன், அண்ணனை கூப்பிட்டு நீ ஹால்ல உட்கார வைக்கலாம், உன் வீட்டு பூஜை ரூமுக்கு கூட்டு போலாம், உன் வீட்டுல இருக்க கிச்சனுக்கு கூட்டு போலாம், உன் வீட்டு பெட்ரூம்குள்ள நீ கூட்டு போயாப்பா? நீ கூட்டு போக முடியுமா உன்னால? முடியாதுல. அது உன்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், உன்னுடைய தனிப்பட்ட சுதந்திரமான இடம்ல. அப்படிப்பட்ட இடத்துல நீ இருக்கும். அப்ப கருவறைன்றது ஒரு தாயின் கருவறையும் கல்லறை இது ஒரு கோயிலுடைய கருவறையும் ரெண்டும் ஒண்ணு. அப்படி இருக்கும் போது அந்த கருவறைக்கு யார் உள்ள இருக்கணும், யார் அர்ச்சகரா இருக்கணும்ன்றதான் கணக்கே தவிர எல்லாரும் உள்ள போறதுக்கு அதென்ன தேட்டரு கவுண்டர் கொடுக்குற டிக்கெட் கொடுக்குற கவுண்டரா?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இசைவாணியை வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு இல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு தரப்பினர் இப்ப நீங்க போன்றவர்கள் குரல் கொடுக்குறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா தொல் திருமாவளவன், நீலம் பண்பாட்டு மையம், இது ப ரஞ்சித் நடத்தக்கூடிய நீல பண்பாட்டு மையம் எல்லாம் நாங்க இசைவாணிக்கு பக்கபலமா இருப்போம் அப்படின்னு இசைவாணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க.
இசைவாணிக்கு ஆதரவு இல்ல, அவங்க பாடுனதே உங்களை வச்சுதான் அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாம அவங்க இந்த மாதிரி இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய செயலை செய்ய முடியுமா? ஒரு தனிப்பட்ட பெண்ணால செய்ய முடியுமா? இது வந்து உணர்வுள்ள நாங்க வந்து பேசுறோம். இந்து மதத்தின் மேல் உணர்வு கொண்டு தமிழக கடவுள்களின் மேல் பக்தி கொண்டு நாங்க வந்து பேசுறோம். ஆனா நீங்க எல்லாத்தையும் மறைச்சு ஒரு சுய லாபத்திற்காக, கட்சி விளம்பரத்திற்காக ப ரஞ்சித் போன்ற ஆட்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாத செயலாவே இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு விரோதமான செயலில் ஈடுபடுவதில் இவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இன்று இசைவாணியை கைது செய்ய வேண்டியது தமிழகத்தை ஆளும் திமுக அரசு தான் இதற்கான உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் மனதை புண்படுத்தும் செயலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செயலுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக இந்த திராவிட அரசு செயல்படுகிறது. இவர்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும்.
இப்ப பாத்தீங்கன்னா பெரியார் சிலைய அவமதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல குண்டா சிலையெல்லாம் தூக்கி உள்ள போட்ட வரலாறு இருக்கு.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஒரு மக்கள் இன்னைக்கு ஐயப்பன் கோவிலுக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சார், உலகம் முழுவதும் இருந்து வர்றாங்க. எத்தனை விரதம் இருந்து உலகம் முழுவதும் விமானத்தில் பயணம் செய்து வர்றாங்க.
கண்டிப்பா. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது கோடிக்கணக்கான பக்தர்கள் மனதை புண்படும்படியா பாடின இது இசைவாணி மேல தொடர்ந்து, அதாவது இந்த ஒரு கட்சியை மட்டும் சொல்ல முடியாது, மாறி மாறி இதுக்கு முன்னாடி எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும் போதே இந்துக்கள் மீது ஏதாவது இழிவுபடுத்தினா எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அதே இதுதான் தற்பொழுது திமுக ஆட்சியிலையும் நடக்குது. அப்படி இருக்கும்போது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாதானே சார் அடுத்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடியவர்கள் இது அடக்கி வாசிப்பாங்க?
காரணம் என்னன்னா, எல்லாமே அன்னைக்கு ஆளுகின்ற திராவிட அரசும் சரி, அண்ணா திராவிட கழகமும் சரி, இவங்க இரண்டு பேருமே இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் ஈடுபடாம இருக்கிற காரணம் ஓட்டு பிரச்சனை தான். இவங்களை தொட்டுட்டோம்னா ஓட்டுக்காக நம்ம அவங்ககிட்ட போய் நிக்க முடியாது, நாளைக்கு பிரச்சனை வரும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து என்னன்னா, இந்த இது போன்ற மதத்தை இழிவுபடுத்தக்கூடியது, அதுலயும் குறிப்பா இந்து மதத்தை இழிவுபடுத்துவது இவர்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இவர்கள் ஈஸியாக சர்வசாதாரணமாக ஒவ்வொருவரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ கொள்கை கொண்ட அமைப்புகள் இதற்கு என்ன நடவடிக்கை நீங்க எடுக்கிறீங்க? அப்ப என்னத்துக்கு அமைப்புன்னு வச்சு நீங்க செயல்படுறீங்க? இப்படி இந்து மதத்தை கேவலப்படுத்தும் போது நீங்க என்ன செயல்படுறீங்க? இதுல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இன உணர்வு உள்ள, மத உணர்வு உள்ள, கடவுள் மீது பற்று கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் பொங்கி எழுந்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு சோசியல் மீடியால. இந்த பொண்ணு பாடுனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 ஆண்டுக்கு முன்புன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு. ஆனா இப்ப ட்ரெண்டிங்ல வர்றது வந்து காரணம் என்னன்னா, இந்த பாரஞ்சித்தோடைய வேலைகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது. ஏன்னா இந்த நேரத்துல வந்து கார்த்திகை மாசம் எல்லாருமே ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து ஐயப்பன் கோயில் போக வேண்டியது, அடுத்து மார்கழி மாசம் முருகனுக்கு விரதம் இருந்து பழனி கோயிலுக்கு போக வேண்டியது. இந்த நேரத்துல நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா சாமியை கும்பிட்டீங்களா வந்தீங்களான்னு இருக்கணும். விபூதி வைங்க, வைக்காம போங்க, மதத்தை மதிங்க, தெய்வத்தை வணங்குங்க, வணங்காம அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அவரவர் மதம் அவரவருக்கு பெருசு, அவரவர் கடவுள் அவரவருக்கு வணங்கக்கூடிய ஒரு தெய்வங்களா வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து நீங்க எதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு வெறுப்பு?
ஒரு சில பத்திரிகையாளர்கள், அதாவது பாத்தீங்கன்னா இந்த பெரியாரிஸ்ட் இருக்காங்க இல்லையா, பெரியாரை பின்பற்றக்கூடிய பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இசைவாணி விவகாரத்துல வந்து இசைவாணி மிரட்டப்படுகிறாரு, இதை வந்து தமிழக அரசு வேடிக்கை பார்க்க கூடாது, இசைவாணியை மிரட்டுகிறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்ன்றாங்க.
மிரட்டுகிறவர்கள் மேல எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? நாங்க அதாவது என்ன மிரட்டி இருக்கோம்? இசைவாணி நடந்து போகும்போது யாரும் செயின் அத்தவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? இல்ல அவங்க ஏதோ வீட்டுல போய் யாரும் கொள்ளையடிச்சவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு? இசைவாணி ஒரு மதத்தை இழிவுபடுத்துகிறார், ஒரு தமிழ் கடவுளை அசிங்கப்படுத்துகிறார். மக்கள் விரும்பி செல்லக்கூடிய கோயில் குளங்களை நீங்கள் இழிவாக பேசும்போது அவரை கைது செய்யக்கூடாது என்பது எப்படி நியாயப்பட முடியும்? எப்படி நியாயப்படுத்த முடியும்? அதாவது தப்பு பண்ணுனது இசைவாணி, அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னா எடுக்க கூடாதுன்னா அப்ப நீங்க ஆதரவு கொடுங்க, எடுக்க சொல்லி நாங்களும் போராட்டம் பண்ணுவோம்ல. தமிழகத்துல ஆதரவு இருக்கும் போது எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்கத்தானே செய்யும். இதே இன்னைக்கு ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டினா பேசினா நீங்க இன்னைக்கு பொறுத்துக்குருவீங்களா? அப்ப அந்த மதத்துக்கு ஒரு பாதுகாப்பு, இந்து மதத்துக்கு ஒரு பாதுகாப்புன்றது தவறான ஒரு நடவடிக்கை இல்லையா? எம்மதமும் சம்மதம் தான், ஆனா எல்லா மதத்துக்கும் ஒரு மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அவரவர் கடவுள் அவரவருக்கு பெருசுதானே சார். அப்ப இருக்கும் போது இவங்க இந்து கடவுள்களை ஒவ்வொருவரும் வரிஞ்சு கட்டி இழிவுபடுத்தும் விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப தொல் திருமாவளவன் நீங்க சொன்னீங்க, இப்ப பழனிக்கு போனாருன்னு சொன்னீங்க.
ஆமா
அவர் பழனிக்கு போயிட்டு வந்து ஒரு அடுத்த வாரத்துல அடுத்த ஐயப்பன் இது பக்தர்களை இழிவுபடுத்தும் மாதிரியா நடந்து கூடாது, இசைவாணிக்கு ஆதரவு தராரு. இவர் எந்த பக்கம் சார் நிக்கிறாரு? பெரியாரிஸ்டா இல்ல இப்ப கோயிலுக்கும் போறாரு, இசைவாணிக்கு ஆதரவும் கொடுக்குறாரு. இது எந்த லிஸ்ட்ல சார் இவரை சேர்க்கிறது?
சார், இவங்கெல்லாம் நாத்திகம், இவங்கெல்லாம் ஆத்திகம் பேசுற ஆள் கிடையாது, நாத்திகம். தமிழ் தேசியம் என்ற பேர்ல தமிழ் கடவுள்களை அவமதிக்கக்கூடிய நாத்திகவாதிகள் தான் இவர்கள்.
இல்ல நாத்தியம்.
அதனால வந்து இவங்க எல்லாருமே பெரியாருடைய கொள்கையை தூக்கி பிடிச்சி திகாவுடைய அடிமட்ட தொண்டனாக செயல்படக்கூடியவர்கள்.
இல்ல அப்புறம் எதுக்கு சார் இவரு பழனியில போய் இது வழிபடுறாரு கடவுளை?
எல்லாமே இந்த இந்த கார்த்திகை மார்களே ஒரு சர்ச்சையை உருவாக்கணும்ன்றதுதான்.
இல்ல இல்ல இவரு இப்ப இது
சர்ச்சையை உருவாக்கணும் தான். இவர் இதே மசூதிக்கு போறாரு, அங்க போய் குறை சொல்ல வேண்டியதானே?
இல்ல சார், அங்க வந்துட்டு இல்ல பழனிக்கு போய் வழிபட்டுட்டு பழனி முருகனை பெருமையா தான் பேசுறாரு.
ஒரு சர்ச்சுக்கு போறாரு, அங்க குறை சொல்லலாம்ல.
பேசிட்டு வந்து ஒரு வாரத்துல இசைவாணிக்கு ஆதரவு கொடுக்குறாரு.
ISAIVANI அதை தான் சொல்றேன், எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணக்கூடாதுல்ல.
இல்ல ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்தா சார்?
அப்படிதான் மக்கள், அதாவது மக்கள் வந்து பரவாயில்ல, நம்ம மதத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாரு, பழனிக்கு வந்து திருமாவளவன் வந்து நம்ம முருகனை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாரு, நம்ம தான் அவரை தப்பா நினைச்சோம்னு மக்கள் நினைச்சுட்டு இருக்கிற பக்கத்துல நீ அந்த பக்கம் நீ உன் வேலையை பாருமா, நான் உனக்கு ஆதரவு தர்றேன். ஏன்னா கட்சி என்னுடைய கட்சி தொண்டர், என்னுடைய நிர்வாகி. ஏன்னா அந்த பாட்டு பாடுனதுல இவங்களுக்கு தானே முக்கிய பங்கு.
ஆமா ஆமா
திருமாகாலம்ன்ற பாட்டு பாடுனதுல இவங்க தானே மெயினானவங்க.
ஆமா.
அதனால வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து தானே ஆகணும். அதாவது இன்னைக்கு தீகா தீக்கான்றீங்களேம்மா, தீக்காக்காரக நீங்க கருப்பு சட்டை தானமா போடுறீங்க, கருப்பு சட்டை போட்டுறது தானே அங்க ஐயப்பன் கோயில போய் ஒவ்வொரு ஆளுங்க கும்பிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. அப்ப அந்த தீக்காவே வர வச்ச ஐயப்பனுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு.
ஒருவேளை பெரியாரு ஐயப்ப பக்தரா சார்?
பெரியார் ஐயப்ப பக்தன் தான் நான் எடுத்துக்கிறேன்.
அதனால இல்ல, அதனாலதான் கருப்பு.
ஏன்னா கருப்பு சட்டையை ஆதரிச்சிருக்காருன்னா அப்ப கருப்பு சட்டை போட்டு தான் நம்ம ஐயப்பன் கோயில் போறோம். ஏன் நீங்க ஒரு காவி துண்டை கூட அனுமதிக்கல இல்ல? அப்ப காவி துண்டு இங்க முருகனுக்கு இருக்கு, காவி வேஷ்டி இருக்கு, கருப்பு வேட்டி கருப்பு சட்டை ஐயப்பனுக்கு இருக்கு. நீங்க என்னமா நீங்க நாத்தியம் பேசுறீங்க? சாமி மறுப்பு கொள்கை உங்களையே பணிய வைக்கக்கூடிய இடம் தான் ஐயப்பனுடைய இடம். நீ ஐயப்பனை பத்தி கேவலமா பேசுனதெல்லாம் ஐயப்பனுடைய புகழ் குறையல, ஐயப்பனுடைய புகழ் ஓங்கி இருக்கு. ஏன்னா நீ ஒரு ஆள் போகலைன்றதுக்காக அங்க ஐயப்பனை யாரும் கும்பிடாம இல்லாம பிறந்த குழந்தை படியில தவழ்ந்து போய் கும்பிடுது. எவ்வளவு எத்தனை லட்சம் லட்சம் மக்கள் வந்து இருமுடி கட்டி போறாங்க. 48 நாள் ஒரு மண்டல பூஜை விரதம் இருந்து போறாங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை உன்னைய மாதிரி பாட்டு பாடிலாம் சாமியினுடைய புகழை அழிக்க முடியாதுமா. அழிக்கிறதுக்கு உன்னைய மாதிரி 1000 பேர் பிறந்தாலும் முடியாது. சரியா? உனக்கு நாத்தியம் பேசி நீ சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாம இப்படி மானங்கட்டதனமா பாட்டு பாடி தான் நீ சம்பாதிக்கணும்ன்றதுதான் ஓன் பொழப்பு. உன் வயிற்று வழக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு. ஆனா அதுக்காக வந்து இந்து மதத்தை இப்படி இழிவுபடுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்து மக்கள் கொந்தளிப்போட உன்னுடைய வீட்டை முற்றுகையிடக்கூடிய சூழ்நிலை வர உனக்கான தண்டனை அந்த ஆண்டவன் ஐயப்பனே கொடுப்பான்.
ரொம்ப நன்றி சார்.